அப்ப நமக்கு கொடுத்த பொறுப்பான வேலையை நாம் பொறுப்பாக செய்ய வேண்டும். நீங்க என்ன வேலை வேணா செய்யலாம், என்ன தொழில் வேணா செய்யலாம், என்ன இது வேணா பண்ணலாம். ஆனா நீங்கள் பொறுப்பாக செய்ய வேண்டும், நேர்மையாக செய்ய வேண்டும். மற்றவங்களுக்கு கஷ்டப்படுத்துற மாதிரி செய்யக்கூடாது. பரலோகம் நம்மளை பார்த்து கொண்டு இருக்குன்னு நம்ம செய்யக்கூடாது. ஏதோ ஒரு கடைக்கு போயிட்டு ஏதோ ஒரு ஒரு பொருள் வாங்க போறோம்னு வச்சுங்களேன், ஒரு பொருள் வாங்கிட்டு இன்னொரு பொருள் எடுத்து செய்யல, பரலோகம் பார்த்து கொண்டு இருக்கிறது. நமக்கு கொடுத்த பொறுப்புகளை நாம் பொறுப்பாக செய்யும் பொழுதுதான் அதுக்கு மேலான பொறுப்புகளை கர்த்தர் கொடுப்பார். ஐந்து தாளந்துடையவன் ஐந்து தாளந்தையும், ரெண்டு தாளந்து உடையவன் ரெண்டு தாளந்தையும், ஒரு தாளந்து உடையவன் மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சுட்டான். ஆனால் பெருக்கனுக்கு தான் கர்த்தர் அதிகமாக கொடுக்கிறார். உள்ளவனுக்கு மீண்டுமாக கொடுக்கிற தேவனாகவே இருக்கிறார். உங்க பிள்ளைகளை கிறிஸ்துக்குள்ளாக வழி நடத்த வேண்டும். உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஆகாரத்தை கொடுங்க. உங்க பிள்ளைகளுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டியாவது உங்க குடும்பத்தோட போயிட்டு நல்ல ஒரு ஹோட்டலுக்குள்ள உட்காந்து சாப்பிடுங்க. எதை பேர் ஆமென் சொல்றீங்க? குடும்பத்தோட குடும்பத்தோட என்ன பண்ணுங்க, டைம் கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எங்க வீட்டில் இருக்கிற எங்க வீட்டுக்காரம்மா தான் போனாங்க, எங்கன்னா போனாங்க, பசங்களுக்கு இன்னைக்குன்னா துணி எடுக்க போயிட்டு எங்கன்னா வெளியில் போயிட்டு சாப்பிட்டு வரலாம் கூப்பிடுவாங்க. ஆமாம், நம்மளுக்கு டைட்டாக இருக்கும். மியூசிக்கு கற்றுக்கணும், எடிட்டிங் பண்ணணும், ஜெபம் பண்ணணும்.